ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னோடய மாடி தோட்டம். கடந்த ஆறு வருஷமாக இந்த மாடி தோட்டம் நானும் வச்சுருக்கேன். இந்த தோட்டத்துக்கு தேவையான செடி, உரங்கள், மண்கலவை எல்லாத்தையும் நான் ரெண்டாவது மாடிக்கு ஒத்தையில் தான் நான் தூக்கிட்டு போய் வைப்பேன். எனக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. இந்த ஆறு வருஷத்தில் என் பிள்ளைகளுக்கு நஞ்சு மருந்து, பூச்சி மருந்து இல்லாத காய்கறிகளை நான் வீட்டில் வாங்கி எடுத்துகிட்டு வந்து எனக்கு தேவையான அளவு நான் சமைச்சு என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். கீரை, காய் வகைகள், பூக்கள், என் சாமி ரூமுக்கு பூக்களும் இதிலேருந்து தான் நான் எடுத்துக்குவேன். என்கிட்ட இருபத்தஞ்சி வகையான பூக்களும் காய்கள் நிறைய, எல்லா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, அவரைக்காய், வெண்டைக்காய், கீரை வகைகள் எல்லாமே நான் மாடியில் போட்டிருக்கேன். அதுபோல் மருத்துவ குணமுள்ள ஒரு இருபது வகையான மருத்துவ செடிகளும் நான் வச்சுருக்கேன். பெரண்டை, தூதுவளை, திருநீற்று பச்சலை, ஓமவல்லி இலை, இந்த மாதிரி நிறைய செடிகள், மரங்கள் எல்லாமே நான் வச்சுருக்கேன். இது எல்லாமே நான் என் மாடி தோட்டத்தில் நான் ஒவ்வொரு மண்கலவை தயாரிக்கும் போதும் சரி, உரங்கள் போடுறதும் சரி, இந்த செடிகளை ஒரு பக்கம் இன்னும் இந்த தொட்டியை ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் மாற்றுறதும் நான் ஒத்தையில் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். யாருமே எனக்கு உதவி கிடையாது. நான் இந்த ரெண்டு வருஷமாக தான் இந்த யூடியூப் மூலமாக இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு வருஷத்துலையும் எனக்கும் இந்த சோஷியல் மீடியாவும் சரி, யாருமே எனக்கு ஒரு அங்கீகாரமோ ஒரு சப்ஸ்கிரைபோ அதிகமாக எனக்கு கொடுக்கறது கிடையாது. லைக்ஸ் கூட எனக்கு அவ்வளோவா வராது. நாம் செய்கிற ஒரு முயற்சிக்கு நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடச்சிச்சின்னா அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனி தான். என்னோடய இலக்கை எட்டுற வரைக்கும் இந்த முயற்சியையும் பயிற்சியையும் நான் விட மாட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.